நம்ம எல்லாருக்கும் இப்போ சோசியல் மீடியாவில் தீப்பத்தி எரிஞ்சிட்டு இருக்கிறது தெரியும், எதனாலன்னு தெரியும். thug life படத்தோட ஆடியோ லான்ச்சில் கமல் அவர்கள் பேசின விஷயம், கன்னட மொழியிலிருந்து தான் தமிழ் பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னு சொன்னபோது பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளாஸ் வந்துச்சு. ஆனால் அது அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக மக்களுக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு போல். குறிப்பாக கன்னட அமைச்சர், ஏன் கர்நாடகா முதல்வர் சித்தராமையாவே பார்த்தீங்கன்னா கமலுக்கு வரலாறு தெரியவில்லை, குறிப்பாக கன்னட மொழியின் வரலாறு தெரியவில்லை அப்படிலாம் சொல்லி பயங்கரமாக வந்து கண்டனம் தெரிவித்தார். இன்னும் சொல்லப்போனால் கமல் மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அவருடைய thug life படத்தை கர்நாடகாவில் எங்கேயுமே ஓட ஓட முடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரில் கமலோட thug life பேனர் எல்லாத்தையும் கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் நம்ம சீமான் அவர்கள் இது குறித்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அண்ணன் கமல் சொன்னது தான் 100க்கு 100% சரி, உண்மை. ஏன்னா 1800 வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான் இருந்துச்சு. அப்புறம் சமஸ்கிருதத்தில் கலந்து பேசும்போது அதுலேருந்து உருவான மொழி தான் இந்த கன்னடம். அப்புறம் 1600 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து பிரிஞ்சது தான் துளு, தெலுங்கு இந்த மொழி. அதுக்கப்புறம் வந்தது தான் மலையாளம் அப்படின்னு அவர் ஒரு ஆர்டராக வந்து புள்ளி விவரத்தோட கிட்டத்தட்ட சொல்கிறாரு. ஸோ இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் சொல்கிறது என்னன்னா, அண்ணன் கமல் சொல்கிறது தான் சத்தியம், உண்மை. அது மட்டும் கிடையாது, கர்நாடகா மக்கள் என்னைக்கு தான் நம்ம சொல்கிறத புரிஞ்சிருக்காங்க பாருங்கள். அங்கே இருக்கிற அரசியல்வாதிகளாகட்டும் அந்த மக்களாகட்டும் தன் மொழி, அந்த மொழி எப்படி பிறந்துச்சு, எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிற அந்த வரலாற்றை கூட அங்கே தெரிஞ்சிக்காமல் இருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆதங்கப்பட்டிருக்காரு. ஸோ அவங்க வந்து கமல் பேனரை கிழிச்சாலும் கிழிக்கட்டும், thug life படத்துக்கு என்ன பிரச்சனைலாம் பண்ணிட்டும், ஆனால் கமல் சொன்னது 100க்கு 100% உண்மை. தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் பிரிஞ்சுது அப்படிங்கிறத நான் ஆமோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆதரவாக பேசியிருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமல் பேசுனது சரியா தவறா? அதற்கு சீமான் சப்போர்ட் பண்ணி இந்த ஒரு புள்ளி விவரத்தோட சொல்கிற டேட்டா அதுவும் வந்து கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.